மேடையில் அமர்ந்திருக்கும் திரையுலக எல்லா சங்கங்களுடைய தலைவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் சிவாஜி சார் குடும்பத்தோட நல விரும்பிகளே, நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த படம் டெஃபினெட்லி சக்ஸஸ். அதில் வந்து ரெண்டாவது ஐ மீன் வார்த்தையே இல்லை. சத்யராஜ் சொன்ன மாதிரி அந்த சிவாஜி சார் அந்த சக்ஸஸ் சொல்லி அந்த ஷாட் வந்த உடனே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் இந்த ட்ரெய்லர் ஃபென்டாஸ்டிக், இந்த cameraman hats off to you. So மொதல் படத்துலேயும் வந்து தயாரிச்சிருக்கிற நம்ம விக்ரம் பிரபு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நான் இந்த வீட்டுக்கு வரும்போது நான் வந்து நான் நினச்சேன், சிவாஜி சார் இருந்திருந்தால் தாடி பார்த்து என்னடா என் போட்டியான்னு கேட்டிருப்பாங்க. அவருக்கு போட்டி அவர் இருக்கும்போது யாருமே இல்லை, இனிமே கூட யாரும் பிறக்கவும் முடியாது. இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது எப்பவுமே பார்க்கும்போது ரெண்டு நிகழ்வு எனக்கு வந்து ஞாபகம் வருது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இங்கே வந்தது வந்து செவன்ட்டி எயிட்டில் நினைக்கிறேன், செவன்ட்டி செவன் செவன்ட்டி எயிட்டில் வந்து நான் வாழ வைப்பேன் அந்த படம் வந்து அப்பாவோட ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது, என்னடா சண்டே ஃப்ரீயா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை ஃப்ரீ தான், ஷூட்டிங் இல்லை. சரி சார் ஃப்ரீயாக இருந்தால் வீட்டுக்கு வா, பிரியாணி போடுறேன் சாப்பிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்பா கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வீடு பார்க்குறேன், உள்ளே வர்றேன். பார்த்த உடனே எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டம் நினச்சி கூட நான் பார்த்தது கிடையாது. அதுக்கப்புறம் என்னை மட்டும் கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்னு நினச்சேன். நான் உள்ளே வந்து பார்த்தா சரியாக ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் இருக்காங்க. எல்லாரும் வந்துட்டு சினிமாவுக்கு சம்மந்தப்பட்டவங்க வந்து ஒருத்தரோ ரெண்டு பேர் அவ்வளோதான். மிச்சம் எல்லாமே வேறு வேறு லெவலு, வேறு வேறு கிளாஸு, வேறு வேறு கேட்டகரி, வேறு வேறு திஸ்திங், எல்லாமே ஒரு இரநூறு முந்நூறு பேர். ஒன்றும் புரியல எனக்கு. அந்த சாப்பாடு விருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணின்னு சொன்னாங்க, சரியாக ஒரு இருபது ஐட்டம்ஸ் இருக்குது. பார்த்தா எவ்வேறு சண்டே நடக்குமா அந்த மாதிரி. ஒவ்வொரு சண்டே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை கம்ப்ளீட்டாக ஃபேமிலியெல்லாம் வந்துடுவாங்க, அவங்க மெம்பர்ஸ் எல்லாம் வந்துட்டு அது வந்து நடக்கிறது. அது வந்து என்னால் மறக்க முடியாது. ரெண்டாவது நிகழ்வு வந்து அண்ணாமலை படம் படம் நம்ம வந்து ப பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்கிரிப்டெல்லாம் ஃபுல்லாக ரெடியான உடனே நான் வந்து ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து சிவாஜி சார் அப்பாவோட பெரிய ரசிகன். சுரேஷ் கிருஷ்ணா கூட சிவாஜி சாருடைய அப்பாவோட பெரிய ரசிகர். அவர் சொல்லியிருக்காங்க, இதை வந்து செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு நீங்கள் வந்து சிவாஜி சார் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை மைண்டில் வச்சு தான் அண்ணாமலை நம்ம பண்ணது. கொஞ்சம் ரிஃபைண்டாக அவ்வளோதான். அவரை வந்து சிவாஜி சார் அந்த கேரக்டர் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் வந்து அதில் ப செஞ்சது.
ஸோ அந்த படத்தை வந்து சார் சிவாஜி சார் வந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் என் படம் வந்து தேட்டருக்கு வந்து பார்த்தது. ஒன்று படையப்பா, இன்னொன்று வந்து அண்ணாமலை. படையப்பா அவர் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க, அதனால் பார்த்தாங்க. அண்ணாமலை படம் பார்த்துட்டு எனக்கு வீடு கூப்பிட்டாங்க. வீடு கூப்பிட்டு என்னை பாராட்டினாங்க. அது வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. இப்போ எங்கள் ஜோ ஐ மீன் விவேக் சொல்லும் போது சொன்னாங்க, ரொம்ப லக்கி, ரொம்ப அதிர்ஷ்டசாலி பிரபு அப்படின்னு சொல்லிட்டு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப அதிர்ஷ்டசாலி, அதில் வந்து சந்தேகமே கிடையாது. பட் அதுக்கு மேலே வந்துட்டு பெரிய ஒரு பாரம், ஒரு பொறுப்பு, அந்த லெகசி, அந்த பாரம்பரியத்தை காப்பாற்றணுங்கிற ஒரு பெரிய பொறுப்பு அவர் தோளில் இருக்குது. அது வந்து அந்த பாரத்தை சுமக்கிற ஒரு தைரியத்தை, ஒரு வீரியத்தை அது பிரபு அவருக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க. இது வந்து டெஃபினெட்லி தொடரும். அண்ட் விக்ரம் பிரபு இவ்வளோ பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு பிள்ளையாக இருந்து அவர் கஷ்டப்படுறது அதெல்லாம் நான் நேரடியாக நான் பார்த்துருக்கேன். அந்த கும்கியில் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க, எப்படியெல்லாம் அந்த உடம்பை வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது சாதாரணமாக வந்து யாராலையும் பண்ண முடியாது, பண்ண வேண்டிய தேவையும் இல்லை. இருந்தால் கூட நான் ப்ரூவ் பண்ணணும், எங்கள் அப்பாவோட எங்கள் தாத்தாவோட பேரை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதே உங்களுக்கு கொண்டு போயிடும். அது இருக்கிற வரைக்கும் டெஃபினெட்லி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அண்ட் பிரபு அவரை பற்றி கேட்கவே வேண்டாம். அந்த மாதிரி ஒரு நண்பர் நான் வந்து பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு மனிதர். ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் பார்க்கும்போது ஏதோ ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அப்போ வந்து ஒரு இருபது வயசு பையன் என்னை வந்து பார்த்தாங்க. இப்போ வந்து அவர் தாத்தா ஆகிட்டார். அப்படின்னு நினைக்கும் போது காலங்கள் எப்படி ஓடுது. Seventy percent seventy percent eighty percent காலம் ஓடிடுச்சு. இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஏதோ செஞ்சு ஏதோ முடிஞ்சு போச்சு. இன்னொரு டுவெண்ட்டி இயர்ஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கும்போது அது கூட எப்படியோ ஓடிடணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இங்கே இண்டஸ்ட்ரி பற்றி நம்ம விஷால் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க மீடியாவுக்கு. ரொம்ப அருமையான, ரொம்ப ஒரு ஒரு மீனிங்ஃபுல் அது கோரிக்கை அது. அந்த நானும் அதை ஆமோதிக்கிறேன். ஸோ மீடியா கூட டிஃப்ரெண்ட்லி அதை பற்றி சீரியஸாக வந்து திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது படம் எடுக்கிறது எங்களுடைய அது பொறுப்பு, நம்ம கடமை, நம்மளோட வேலை. அது நீங்கள் விமர்சிக்கிறது அது உங்களுடைய வேலை. பட் அதை விமர்சனம் செய்கிறது கூட அது எப்படி செய்யணுங்கிறது ஒரு வே ஆஃப் கம்யூனிகேஷன் டிஃபர்ஸ். நீ வீட்டுக்கு சாப்பாடு கூப்பிட்டு சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்கிறது வேறு, சாப்பிடு நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறது ஒரே விஷயம்தான், பட் அதில் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்க. ஸோ இந்த கம்யூனிகேட் பண்ணுறதுல வந்து ஒரு ராஜா இருந்தாங்க. இந்த ராஜாவுக்கு வந்து புள்ளையே பொறுக்கலை. அவன் போகாத கோயில் கிடையாது, எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ அதெல்லாம் பண்ணிட்டு இங்கே எங்கேயும் கஷ்டப்பட்டு எங்கேயும் கேட்காத கடவுளே கிடையாது. சரி, ரொம்ப ஒரு இருபது முப்பது வருஷம் கழித்து குழந்தை பிறந்தது, ஆண் குழந்தை. ரொம்ப சந்தோஷமாயிட்டான். ஆயிட்டு எல்லா அஸ்ட்ராலஜர்ஸையும் கூப்பிட்டான். எல்லா கூப்பிட்டு ஜோதிஷம் கூப்பிட்டு வந்து பாருங்க, கையை ஜோசியம் பாருங்கன்னு சொல்லும்போது எல்லா பார்த்து எல்லாரும் வருடி சொல்கிறாங்க, டெஃபினெட்லி ராஜா இவனாலே தான் உங்களுக்கு வந்து மரணம், இவன் வந்து உங்களை சாவடிக்கிறான் அப்படின்னு சொல்லி யுனானிமஸாக எல்லாரும் சொல்கிறாங்க. அது அப்படி தான் இருக்குது. ஏன்னா சொல்லி இவங்கெல்லாம் கரெக்ட் இல்லையா, இவங்கெல்லாம் உள்ளே போடுங்கிறாங்க, இவங்களை உள்ளே போட்டு இந்த பத்து நாள் வந்து உங்கள் தலையில் எடுத்துடுங்க அப்படின்னு ராஜா சொன்னான். இன்னொரு ஜோசியக்காரர் வந்தார், பெரிய ஜோசியக்காரர் வந்துட்டு அவர் ரொம்ப பெரிய ஜோசியக்காரர், அவர்கிட்ட காட்டலாம்னு சொல்லும்போது அவருக்கெல்லாம் எல்லாம் என்ன நடந்தது தெரிஞ்சு வச்சிருக்காரு அவர். அவர் வந்து பார்த்தாரு, பார்த்தார், ராஜா நீ எல்லாம் ராஜாவும் கிடையாது, உன்னை விட பத்து மடங்கு பெரிய ராஜாவாக இருப்பான் இவன், உன்னை விட பேரு புகழ வந்து நூறு மடங்கு இருப்பான், இந்த மாதிரி வந்து ஒரு ஜாதகத்தை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொன்னால் அவன் குஷியாயிட்டு உங்களுக்கு என்ன வேணா கேளு அப்படின்னு கேட்டான். அந்த ஜோசிக்காரங்களை வெளியே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எது சொல்ல வேண்டியமோ அது சொல்லணும். அது சொல்லிட்டு இவனாலே வந்து இந்த சாவடிக்கிற இவன் தான் சார் அதை வந்து கேட்கல, அவன் அவன் எப்படி ஆகுறான், அவன் ஜாதகம் தானே கேட்குறான் அவன், அது சொல்லிட்டு போக வேண்டியதானே. So way of communication. So நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, விமர்சனம் பண்ணுறது கூட ஒரு மனுஷன் ஹர்ட் ஆகாம வார்த்தைகள் அது வந்து கரெக்டாக யூஸ் பண்ணால் அது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இந்த சினிமாங்கிற ஒரு விஷயம் வந்ததுனால ப்ரொடியூசராக இருக்காங்க. அந்த ப்ரொடியூசர் வந்து இப்போ மேடையில் வந்துட்டு எல்லா வந்து இவன் திரையுலக தலைவர்கள், விநியோகஸ்தர் தலைவர், ப்ரொடியூசர்ஸுடைய தலைவர், அந்த Vishal, hats off to you, your achievement definitely definitely நிறைய நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சினிமா எடுக்கும்போது அந்த ப்ரொடியூசர் வந்துட்டு எல்லாருமே சம்பாதிக்கணும் அங்கிற எண்ணத்தோடு அந்த படத்தை வந்து விற்கணும். நாம் மட்டும் சம்பாதிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொடியூசருக்கு வந்து அந்த எண்ணம் இருக்கணும், அந்த வியாபாரம் அப்படியே தான் செய்யணும். அப்படியே தேட்டர் ஆளுங்க ஆகட்டும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆகட்டும், அது வாங்கும்போது கூட ப்ரொடியூசர்ஸ் வந்து அவனுடைய வந்து பொருளை விற்கிறதுக்கு பல வித்தைகளை காட்டுவான், பல ஷோ பண்ணுவான், பல மாதிரி விளம்பரங்கள் பண்ணுவான். அதெல்லாம் நீ பார்த்து ஏமாந்துட்டு நீ விலையை எக்கச்சமாக கொடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து படம் லாஸ் ஆச்சு இதாச்சு அப்படின்னு சொல்லி அது கூட தப்பு. ஸோ நீங்கள் வாங்குறதுக்கு முன்னால் ஆல்ரெடி வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு எக்ஸிபியூட்டர்ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோ இருக்காங்க, அவங்ககிட்ட கேளுங்க, என்ன இது வாங்கினா இது கரெக்டாகுமா தாங்குமா, அவங்களுக்கு கேட்டு அவங்களுடைய வந்து ஒரு உபத அவங்களுடைய அட்வைஸ் கேட்டு நீங்கள் வாங்குங்க.
அப்படி வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம லாஸ் ஆகிடுச்சுன்னு சொன்னால் அது கூட கரெக்ட் கிடையாது. ஸோ எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொன்னால் எல்லாரும் அனுசரித்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விழாவில் வந்து நான் சொல்லிட்டு இந்த படம் டெஃபினெட்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா வரும் நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஐ மீன் நீங்கள் சத்யராஜா சொன்ன மாதிரி இந்த வெற்றியை அடைஞ்ச பிறகு இந்த அண்ணன் இல்லத்தில் இங்கேயே வந்து வச்சுக்கிட்டு டெஃபினெட்லி நான் கூப்பிடாமலே நான் வருவேன். நன்றி, வணக்கம்.